மூத்த பொறியாளர் திரு எஸ் திருநாவுக்கரசு அவர்களிடமிருந்தே தொடங்குவது சரியாக இருக்கும் என்று கருதுகிறேன். சார், இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்களும் இந்த பேச்சுவார்த்தையிலெல்லாம் முன்பு இடம்பெற்றிருக்கு, சற்றேறக்குறைய இருபத்தி ஒன்பது முறை பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கு. இனி பேச்சுவார்த்தை நடத்தி எந்த பயனும் இல்லை, தேவையில்லை, சட்ட ரீதியாக அணுகுவோம் என்ற நிலைப்பாட்டை தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிற சூழலிலே இன்றைக்கு மேகேதாட்டு அணை மீண்டும் ஒரு பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. அணை கட்டுவதற்கான சாத்தியம் இருக்கா? சட்ட ரீதியிலான தமிழ்நாட்டுக்கான சாதகங்கள் என்ன? இந்த அணை வருவதற்கு வந்தால் தமிழ்நாட்டுக்கு ஏற்படும் பாதகங்கள் என்ன?
இது நீங்கள் சொன்ன மாதிரி பல முறை இதுவரையில் பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. பெரும்பாலான பேச்சுவார்த்தைகள் நான் துறையில் இருக்கும்போதே பார்த்துருக்கேன். இந்த பேச்சுவார்த்தை முடிஞ்ச உடனே பேச்சுவார்த்தை தோல்வி அப்படின்னு தான் நம்ம அரசாங்கத்திலேருந்து சொல்லுவோம். ஏன்னா நாம் சொன்னது எதையுமே அவங்க ஏற்றுக்கிட்டதில்லை. அது காங்கிரஸ் அரசு இருக்கும்போதும் சரி, வேறு அரசுகள் இருக்கும்போது எதுவுமே வந்து ஃப்ரூட்ஃபுல்லாக வந்ததில்லை. அதனால எப்பவுமே பேச்சுவார்த்தை தோல்வி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு நம்ம நிச்சயமாக ஒரு டின்னர் கொடுத்து அனுப்புவோம், இல்லை ஒரு லஞ்சு கொடுத்து அனுப்புவோம். இப்படி தான் நம்முடைய பண்பாட்டை நம்ம இதுவரையில் மெயின்டைன் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அவங்க திரும்ப திரும்ப சொல்கிறாங்க இல்லையா, நிச்சயமாக நம்முடைய எதிர்ப்பை மீறி கர்நாடக அரசு அதை கட்டுவதற்கு சுற்றுச்சூழல் அனுமதி மற்ற அனுமதியெல்லாம் நிச்சயமாக கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால தான் நம்ம அமைச்சர் சொல்கிறாரு ஒரு செங்கலை கூட எடுத்து வைக்க முடியாதுன்னு. இது மட்டும் இல்லை, ஒரு பேலன்சிங் ரிசர்வாயர்னா இல்லை சார், நம்ம கோர்ட்டுக்கு போனோம்னா என்னுடைய அணைக்கு மேலே நான் என் எல்லையிலேயே கட்டிக்கிறதுக்கு பேர் தான் பேலன்சிங் ரிசர்வாயர். எனக்காக வேறு ஒருத்தர் பேலன்சிங் ரிசர்வாயர் கட்டுறேன்னு சொல்கிறத அந்த கூற்றெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத வாதம். அவங்க சொல்கிறத ஒவ்வொரு நேரம் அப்படி தான் சொல்கிறாங்க. நாங்கள் வந்து பேலன்சிங் ரிசர்வாயர் மாதிரி இருக்கும் இது, இதில் வந்து பவர் ஜெனரேட் பண்ணிட்டு நாங்கள் தண்ணி விடுவோங்கிறாங்க. இப்போ அதே மாதிரி தானே நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு அக்ரிமெண்ட்டுக்கு பிறகு நம்ம அங்கே மேலே கட்டினாங்க. அவங்க கட்டின அணையிலேருந்து தண்ணி விடணும், விடுறாங்களா? ஒவ்வொரு முறையும் நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கு, இந்த காவிரி ஒழுங்காற்றுக்குழு இவங்களெல்லாம் போய் பார்த்து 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 கேட்டு கேட்டு தான் வாங்க வேண்டியிருக்கு. இப்போவே நிலைமை இப்படி இருந்ததுன்னா அவங்க இன்னொரு அணை கட்டினாலும் கூட நிச்சயமாக இதே நிலைமை தான் நீடிக்கும். அதனால் நாம் அதை விட போகிறதில்ல. நிச்சயமாக அப்படி ஒரு பிரச்சனை வந்ததுன்னா தமிழகம் மீண்டும் ஒரு போராட்ட களத்தில் குதிப்பதற்கு கூட தயாராக இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் எதிர்கட்சின்றப்போ எதிர்கட்சிகள் தங்களுடைய எப்பவுமே எதிர்கட்சின்னா அவங்களுடைய வாதம் அப்படித்தானே இருக்கும். நீங்கள் ஏதாவது செய்யலை, இதை செய்யலை, அதை செய்யலைன்னு கேட்பாங்க. அது வந்து வழக்கமாக எல்லா எதிர்கட்சிகளும் செய்கிற அதே பாணியில் தான்.
நம்ம எதிர்கட்சி அரசியல் கடந்து சட்ட ரீதியிலான தமிழ்நாட்டுக்கான பாதுகாப்பு சாதகம் என்ன இருக்கு?
எஸ், நிச்சயமாக நிச்சயமாக சட்ட ரீதியாக நம்ம போனோம்னா உச்சநீதிமன்றத்துக்கு போனால் நிச்சயமாக நம்முடைய தரப்பு தான் எடுபடும். நிச்சயமாக அவர்களுடைய தரப்பு எடுப எடுபடுவதற்கு வாய்ப்பில்லை. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, இதில் எப்பவுமே அந்த மீட்டிங்க்குன்னு போனால் சார், இந்த சென்ட்ரல் வாட்டர் கமிஷனில், மினிஸ்ட்ரி ஆஃப் வாட்டர் ரிசோர்ஸஸில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளாவிலிருந்தும் கர்நாடகத்திலிருந்தும் போன பொறியாளர்கள் ஒரு சிலர் அப்போ டெப்டேஷனில் எடுப்பாங்க, அயற்பணியில் போவாங்க. அப்படி போனவர்கள் எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, அங்கேயே பர்மனெண்ட் லீன் கொடுத்து அங்கேயே இருந்துட்டாங்க. இப்போ நமக்கு ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நம்ம தரப்பில் இந்த இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா குழுக்கள் எல்லாம் அங்கே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய எந்த விதமான அதிகாரிகளும் தமிழ்நாட்டுக்கு ஒரு வார்த்தை கூட சாதகமாக பேச மாட்டாங்க. இது மகா மோசம். ஏன்னா அவங்க எல்லாருமே ஒன்று கேரளைட்டாக இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா கர்நாடகாக்காரங்களாக இருப்பாங்க. அவங்க பார்த்திங்கன்னா இங்கேருந்து போய் அங்கேயே லீன் கொடுத்து அங்கேயே கண்டினியூ பண்ணுவாங்க. அப்படி நம்முடைய துரதிர்ஷ்டம் ஒருத்தர் கூட நம்மகிட்ட இருந்து டெப்டேஷனில் போகல சார். அப்படி ஒரு அமைப்பு நம்ம ஆளுங்க யாராவது அங்கே போய் அவங்க இருந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி நேரங்களாக அவங்க கவுண்டர் பண்ணி பேசுவாங்க, நம்ம ஆதரித்து பேசுவாங்க. அந்த நிலைமை அங்கே சுத்தமாக இல்லை சார். எல்லாமே அவங்க ஆளுங்க உட்காந்துருக்கிறது பூரா அவங்க. அப்படி இல்லைன்னா நார்த் இண்டியன்ஸ், நார்த் இண்டியன்ஸ் பூரா எப்பவுமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இருப்பாங்க. தமிழ்நாடுனாலே அவங்களுக்கு வேப்பங்காயாக இருக்குது. அப்படி இருக்கிறப்போ இந்த மாதிரி நிலைமைகள்லாம் நம்ம ஒன்றும் பெருசாக வந்து இந்த ஒழுங்காற்று குழுவோ அல்லது ஆணையமோ எதுவுமே எதுவும் பண்ண முடியறதில்லை சார். இதுதான் காரணம்.
இப்போ இப்போ கூட கடந்த ஒன்றாம் தேதி நடந்த அந்த கூட்டத்தில் கூட ஆணையத்தினுடைய தலைவர் அதை வந்து நிராகரித்திருக்கலாம், ஆனால் நீர்வள ஆணையத்துக்கு அனுப்பியிருக்கிறதே வந்து ஒரு தவறான செயல் என்றெல்லாம் சொல்கிறாங்களே, நீங்கள் உங்கள் பார்வை என்ன?
இல்லை, நீர்வள ஆணையத்துக்கு அனுப்புனா கூட சார் நம்ம கேட்காம அவங்க எதுவும் முடிவு எடுக்க முடியாது. அவங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம கேட்காம நம்ம தரப்பை கே நம்ம தரப்பை கேட்காம அவங்க முடிவு எடுக்க முடியாது. அந்த நிலையில் நம்முடைய எதிர்ப்பை நம்ம நிச்சயமாக பதிவு பண்ணத்தான் போகிறோம். அதெல்லாம் அவங்க நினைக்கிற மாதிரிலாம் அவ்வளோ ஈஸியாலாம் அது வந்துடாது. ஏற்கனவே பார்த்தீங்கல்ல, நம்ம அவங்க இன்வெஸ்டிகேஷனுக்கு கேட்டதுக்கே முதல்ல நம்ம எதிர்ப்பு தெரிவித்த உடனே இன்வெஸ்டிகேஷனுக்கு ஆர்டர் கொடுக்கல. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் இன்வெஸ்டிகேஷனுக்கு மட்டும் ஆர்டர் போட்டாங்க. ஆனாலும் இன்னை வரையில் அவங்களால ஒரு பெரிய மெகா ப்ராஜெக்டை போட்டு ரெடியாக வச்சிட்ருக்காங்க. அதுக்கு எத்தனை கிளியரன்ஸ் வேணும்? அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா என்வரன்மெண்ட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து சிங்கிள் விண்டோ சிஸ்டம்னு இருக்குது. எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே கிளியரன்ஸ். அந்த கிளியரன்ஸ் கிடைக்கிறது கஷ்டம், கொடுக்க மாட்டாங்க. நமக்கு எதிராக யாரும் செய்வதற்கு நிச்சயமாக அதிகாரிகள் மட்டத்தில் அவர்களுக்கு அவர்கள் சார்பாக இருந்தாலும் கூட நம்முடைய எதிர்ப்பை மீறி அவர்களால் செய்ய முடியாது என்பது தான் என்னுடைய கருத்து.
இல்லை, எதிர்ப்பு மீது நம்ம தமிழ்நாட்டுடைய எதிர்ப்பு மீது செய்ய முடியாதுங்கிற ஒரு விஷயம். அதே போல் அங்கேயே வனப்பகுதி இருக்குது, ஐந்து ஆறு கிராமங்கள் இருக்குது, பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் அங்கே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கலாம் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அது உண்மைதான். ஏன்னா ஏராளமான வனத்துறை நிலங்கள், வனங்களும் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக வனத்துறை நிலங்களும் அதில் மூழ்கடிக்கப்பட உள்ளது. அதனால் நிச்சயமாக இதுக்கு வந்து சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மத்தியில் நிச்சயமாக ஒரு எதிர்ப்பு இருக்கத்தான் செய்யும்.
அப்படியெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு வனத்துறையினுடைய பரப்பு நாளுக்கு நாள் இந்தியாவில் குறைந்து கொண்டு போகிறது என்பது தான் உண்மையான விஷயம். ஆனால் இப்போ இருக்கிற ஒன்றிய அரசு பார்த்திங்கன்னா அண்மையில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, வனத்துறை நிலங்கள் அப்படின்றது வனத்துறை, அதாவது பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி தனி, வனத்துறை நிலங்கள் தனி. இந்த வனத்துறை நிலங்களில் எந்த விதமான வேலை ஒன்றாலும் செய்யலாம் அப்படின்னு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சொல்லிச்சு. உடனே அதுக்கு எதிர்ப்பு வந்துடுச்சு, அப்படி பண்ணக்கூடாதுன்னு கோர்ட்டே சொல்லிடுச்சு. இதை பிரிப்பது தவறுன்னு உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு. வனத்துறை நிலங்கள் வன வனப்பகுதி அப்படின்னு பிரிக்கிறதே தப்பு, எல்லாமே பாதுகாக்கப்பட்ட வனம்தான் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டே இருக்குது சார். அப்புறம் எப்படி நாம் கோர்ட்டுக்குன்னு போனோம்னா இது எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சோம்னு வச்சுங்க
ஏற்கனவே நான்கு வழக்குகள் நிலுவையில் இருக்குது. இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு மேகதாது அணை அவங்க எடுக்கிறாங்க.
இருக்குது, அதுதான் சொல்கிறேன். ஆமாம் ஆமாம், அந்த வழக்குகள்லாம் எடுத்துக்கொள்ளுகிற போது நிச்சயமாக நம்முடைய தரப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றம் கூட கருத்து சொல்லாது, தீர்ப்பும் வழங்காது.
ஏற்கனவே வழக்குகள் நிலுவையிலும் இருக்கிறது. நன்றி, நம்ம தொடர்ந்து பேசலாம்.